தம்பி, இந்த மண்ணுல நாம பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும்னா இந்த மண்ணுக்கு நாம ஏதாச்சும் திருப்பி செய்யணும்னு ஒரு நம்பிக்கைப்பா.
இந்த ஊர் காடனேரி, சிவகங்கை மாவட்டம். இந்த கவுனி என்பதை உங்களுக்கு கொஞ்சம் தெரியப்படுத்துறதுக்காக நான் பேசுகிறேன். என் பெயர் சோனைமுத்து. இப்பொழுது இது உள்ளே நின்று பேசுகிறேன், நன்றாக பார்க்கலாம். இது வந்து வளர்த்தி வந்து 5 அடி உயரம். இப்போ நான் நிற்கிறேன் பார்த்துக்கிறேங்க, நானே 6 அடி 5 அடி இருக்கிறேன், ஒரு அடி கம்மி தான். ஆனால் இதனுடைய விளைச்சல் பற்றி நல்லா ஒரு விளைச்சல், அருமையான விளைச்சல். பஞ்சகாவியம் என்பது ஒரு மருந்து நாங்கள் தயார் பண்ணுறோம். அந்த தயார் பண்ணி நாங்கள் ஊற்றுறோம். ஒரு பானை. இந்த கவுனி வளருவதற்கு நாங்கள் வந்து இயற்கை உரம் தான் போடுகிறோம், செயற்கை உரம்ங்கிறது இல்லை. என்னென்ன மருந்துகளாக அடிப்பா, இப்போ உள்ளதெல்லாம் அந்த மாதிரி அடிக்கிறாங்க, நாங்கள் அதெல்லாம் கிடையாது. இது பாருங்கள், இயற்கையான உரத்தை போட்டால் எப்படி வளர்த்தியாக இருக்குது பாருங்கள். இதனுடைய தண்டிதான வளர்த்தி இவ்வளோதான், இதுக்கு மேலே வர்றது. நெல்லுனுடைய அன்னம் பாருங்கள் எப்படி பாருங்கள், முத்து முத்தாக இருக்கும். பஞ்சகாவியம் என்பது 5 வகை, 5 பஞ்சகாவியம்னா உங்களுக்கு தெரியும், அது பெரியவங்களுக்கு தெரியும். அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவா என்னென்ன சேர்க்கலாம் என்ன அப்படின்னு. பஞ்சகாவியம் ஊற்றி தான் நாங்கள் விளைய வச்சுருக்கோம். பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்கள், பைத்தை பாருங்கள் நல்லா. இதை வந்து சாப்பிட்றவங்களோ சாப்பிட்றதற்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த நெல்லை, அந்த அரிசி கவுனி அரிசியை, கருப்பு அரிசி. ஆனால் இதை வந்து மாதத்துக்கு 2 முறையாவது சாப்பிடணும், 3 முறை. இதை நீங்கள் அப்படி செஞ்சு சாப்பிட்டு வந்தால் உடம்புக்கு நல்லது. சுகரு ப்ரெஷரு எதுவுமே வராது, சிந்தனை நல்லாயிருக்கும். அப்படிங்கிறனால நீங்கள் இதே சாப்பிடணுங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் தண்ணிக்குள்ளே ஊற போட்டு அப்படியே அந்த தண்ணியோடு வேக விட்டு சாப்பிடணும். தண்ணியை வடிகட்டி அலசி ஊற்றக்கூடாது, அதை ஃபில்ட்ரு பண்ணி அப்படியே தண்ணியில் வேக விடணும். அப்படி வேக விட்டு சாப்பிட்டால் அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. எனக்கு வயசு 63, நான் 13 வயசுலேருந்தே இதை நான் சாப்பிட்டு வருவேன். எங்கள் அப்பா எங்களை ஒவ்வொரு நெல்லாக போடுவார், இந்த கவுனியை மட்டும் விடவே மாட்டார். நாங்கள் அதை போட்டு உற்பத்தி ஆகணும். எங்கள் தகப்பனார் இறந்து 30 வருஷம் ஆச்சு, எனக்கு வயசு 63 ஆச்சு. அதனால் இப்போ என் மகனுக்கும் இதை நான் போற்றியிருக்கேன். எனக்கு நல்லபடியாக எல்லாமே நல்லா இருக்குது. நாங்கள் போட்டதை வைத்து இப்போ எங்கள் ஊரிலே நிறையா பேர் போட்டிருக்கிறார்கள். ஒரு கிலோ வந்து 190 ரூபா. நாங்கள் வந்து ரைஸ் மில்லில் அரைப்பதில்லை, உரல்லே போட்டு குத்தித்தான் முழு அரிசியாக கொடுக்குறோம். எங்களுக்கு வந்து இதை ரொம்ப தெரிஞ்சுக்கிற வேணும், மக்களுக்கு இதை வந்து நல்லா விரிவுபடுத்தணும். எல்லாரும் வெள்ளாமை போடணும், இந்த வெள்ளாமையை போடணும், நல்லா சாப்பிடணும், சிக்கு இல்லாமல் இருக்கணும், பார்த்துக்கோங்க. மற்ற நெல் போடுறதை விட இந்த நெல் போட்டால் எப்படி இவ்வளோ வெள்ளம் போய் இவ்வளோ தண்ணி போய் அது தூர் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, அது சாஞ்சிருக்கான்னு மட்டும் பாருங்கள். இது உண்மையானது. நாங்கள் இந்த ஒரு சில இடங்களில் வந்து லேசாக சாஞ்சிருக்கோம்னா அந்த தென்னை மரம் இருக்கிறனால கொஞ்சம் அப்படி. இந்த பஞ்சகாவியத்தினுடைய விளைவு நல்ல வேகமான மருந்து, அருமையான மருந்து, எந்த பூச்சியும் வராது. அப்போ உடம்புக்கும் நல்லா இருக்கும். அந்த அரிசியை ஒன்று எடுத்தீங்கன்னா அது அப்படியே மொச்சக்கொட்டை மாதிரி இருக்கும். அது வந்து அந்த அந்த நெல்லை பார்த்தீங்கன்னா கருக்காயே வராது. பஞ்சகாவியம் ஊற்றினா கருக்காயே வராது. விவசாயம் நீங்கள் வந்து 1 ஏக்கரோ 2 ஏக்கரோலாம் போடணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு வீட்டு செலவுக்காக நீங்கள் தாராளமாக போடலாம்.
இது ரொம்ப பயன் உள்ளது. நாங்கள் எங்களுக்கும் ஒரு டிவியில் போட்டு பார்த்த பிறகு நாங்கள் அதை கவனித்து நாங்களும் செஞ்சு பார்த்தோம். ரொம்ப நல்லா இருக்குது. அதை தான் நாங்கள் இப்போ ஃபாலோ பண்ணி இருக்கிறோம். பஞ்சகாவியம் ஊற்றணும். எப்படி ஊற்றணும்? தண்ணி பாயும் போதே அங்கே குடத்தில் வச்சு ஊற்றிக்கிட்டே இருக்கணும். ஊற்றிக்கிட்டே இருந்தால் அது பரவாயில்ல பாஞ்சு போய் தூருக்கு போய் சாந்துரும். தண்ணி ரொம்ப வைக்கக்கூடாது, சிறு தண்ணியாக தான் விட்டுக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். இல்லை அப்படின்னா பாட்டில் ஊற்றி அப்படியே அடிச்சுக்கிட்டே போகலாம். அப்படி செஞ்சோம் நல்லா வந்துச்சு. விளைச்சலுக்கு வந்து எந்த விதமான கஷ்டமும் கிடையாது. வியாதி நிறையா வர்றதுக்கு என்ன காரணம்? நம்ம அந்த மருந்து அடிக்கிறோம், இந்த மருந்து அடிக்கிறோம், அப்புறம் நம்ம இந்த களைக்கொல்லி மருந்து போடுறோம். அதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பாக இருக்குது, நிலமே கெட்டு போகுது. இயற்கை உரத்துக்கு செயல்படுங்க, அப்போ தான் நல்லது. அப்புறம் வந்து இந்த கெமிக்கல் போடுறத வந்து தவிர்த்துருங்க. தவிர்த்துட்டு இந்த இதை ஃபாலோ பண்ணினா ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது, பிள்ளைகளுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. இயற்கை உரத்தை தயார் பண்ணி அது பயிற்றுக்கு எல்லாத்தையும் செய்யலாம், எல்லாத்துக்கும் செய்யலாம். வெண்டைக்காய், சீனி வரங்காய், கத்தி வரங்காய் எல்லாத்துக்கும் செய்யலாம், தென்னை மரத்துக்கும் செய்யலாம். ஆனால் இயற்கை உரத்தை தயார் பண்ணிக்கிட்டு நீங்கள் இந்த பஞ்சகாவியத்தை தயார் பண்ணுங்கள். செயற்கையை விட்டுருங்க. குப்பை நல்லா கொட்டுங்க. சாண குப்பை கொட்டினால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட முடிச்சுக்கிறேன். வணக்கம், ரொம்ப நன்றி.